ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். லூக்கா பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். யாராவது வாசிங்க. லூக்கா பதினொன்னு நாற்பத்தி ரெண்டு.
பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ!
ம்
நீங்கள் ஒர்த்தலாம் மருக்கொழுந்து முதலிய சகலவித பூண்டுகளிலும் தசமபாகம் கொடுத்து நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டுவிடுகிறீர்கள்.
ம்
இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விட்டுவிடாதிருக்க வேண்டுமே.
இது ஒரு ரெஃபரன்ஸுக்காக தான் உங்களுக்கு இந்த வார்த்தையை நான் சுட்டி காண்பிச்சேன். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் என்ன பண்ணக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. ஒன்றை செய்து ஒன்றை விட்டு விட்டோம் என்று சொன்னால் அது இரட்டை கிளவி இலக்கணம் போல அர்த்தமற்றதாக மாறிவிடும். ஆனால் இதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன பொழுது அன்றைக்கு சபையின் காலம் ஆரம்பிக்கப்படவில்லை, புது உடன்படிக்கையின் காலம் இல்லை. அன்றைக்கு என்ன இருந்தது? பிரமாணத்தின் காலம் இருந்தது. நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையிலே ஆண்டவர் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்தார். பாருப்பா, நீங்க ஓய்வு நாளை ஆசரிக்கிறீங்க, நல்லதுதான். ஆனால் அன்பையும் இரக்கத்தையும் விட்டு விட்டீர்கள். பலி செலுத்துகிறீர்கள், நல்லதுதான். ஆனால் அன்பு இரக்கத்தை விட்டு விட்டீங்க. தசமபாகம் செலுத்துகிறீர்கள், எஸ், நல்லது. ஆனால் இதை விட்டு விட்டீர்கள். இப்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒன்றை நீங்கள் செய்கிறீர்கள், ஒன்றை விட்டு விடுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஆக மொத்தத்துல இந்த செய்தி யாருக்கானது என்று சொன்னால், நீங்கள் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுறீங்க பாத்தீங்களா, நமக்கானது. இது வெளியில் இருக்கிறவர்களுக்கல்ல. இந்த வசனத்தை எடுத்து வைத்துக் கொண்டு ஆண்டவர் தசமபாகம் கொடுக்க சொன்னார் என்று நாம் அதை இந்த புதிய உடன்படிக்கையில போதிக்க முடியாது. ஏன் அப்படி சொல்லுகிறேன்னா, இன்னைக்கு நாம ஒரு எழுத்தின்படி அல்ல, ஒரு சட்ட பிரமாணம், அதாவது பத்திலே ஒன்று என்ற அடிப்படையில் அல்ல, நாம் பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலின்படி, தேவன் ஏவுகிற அடிப்படையில ஆவியின்படி நாம் தரக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஒருவேளை ஒருவர் இதை ஒரு அளவுகோலாய் வைத்துக் கொள்ளுகிறார் என்றால் ஓகே, நாம் அதை ஒரு பெரிய குற்றமாய் தீர்ப்பதில்லை. ஆனா ஒரு சடங்கு மாதிரி அவங்க பண்ணாங்க பாத்தீங்களா, அப்படி நிறுத்து பார்த்து பத்தாயிரத்தி நூறுன்னா ஆயிரத்தி பத்து அப்படின்னு அந்த ஒரு ரூபா முதற்கொண்டு கணக்கு போட்டு நாம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா, நாம ஒரு பிரமாணத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆவியின் ஏவுதலால் கொடுக்கல. இப்படிப்பட்டவங்க அதிலிருந்து அதற்கு மேல ஒரு ரூபா கூட தரமாட்டாங்க. ஆனால் நம்முடையவைகள் முழுவதுமே தேவனுடைய பலிபீடத்திலே நாம வைத்திருக்கிறோம். அதை நீங்கள் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. ஈவன் பழைய ஏற்பாட்டுல கூட ஏசாயா புத்தகத்திலே முதலாம் அதிகாரம் அவர் இப்படியாக நமக்கு ஒரு அற்புதமான வாசகத்தை தருகிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏசாயா முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க.
உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு அரோசிகமாயிருக்கிறது.
ம்
காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை.
ம்
நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்?
இப்படியே ஆண்டவர் சொல்றார். இவர் தான் நியாயப்பிரமாணத்துல எழுதி வச்சிருக்கிறாரு, நீ தேவாலயத்துக்கு வரணும்னா வெறுங்கையா என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. இதையே நம்ம போதகர்கள் பேசி பேசி பேசியே அந்த பக்கத்துல அந்த வசனங்கள் எல்லாம் அழிந்தே போயிருக்கும் அந்த பைபிள்ல. ஏன்னா நமக்கு பிடிச்ச வசனமா இருக்கிறது, நமக்கு இல்ல, போதகர்களுக்கு பிடிச்ச வசனம். என் பிரகாரத்தில் வரும்போது நீ என்ன பண்ணக்கூடாது? வெறுங்கையாய் வரக்கூடாது. இப்ப அதே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இப்படி என் பிரகாரத்துக்கு வரணும்னு யாரு சொன்னான்னு கேட்கிறார். Who told you? என்ன ஆண்டவரே சொல்றீங்க? நீங்க தான் சொன்னீங்க. அப்படியா? நான் அப்படி சொல்லி இருக்கிறேனா? இல்ல, நான் அப்படி சொல்லல. அப்ப வேற எப்படி எப்படி சொன்னீங்க? பாருங்க, அடுத்த வசனத்துல அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க.
இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாய் இருக்கிறது.
ம்
நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன்.
ம்
உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாய் இருக்கிறது.
பதினாறாவது வசனம்
உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள்.
போதும். சோ தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் பாருங்க. இதெல்லாம் வேணான்னு அவர் சொல்லல. பழைய ஏற்பாட்டுல காணிக்கைகள் பலிகளை அவர் தான் கொடுத்தார். ஆனால் அவைகள் கொடுக்கப்பட்டதினுடைய நோக்கமே நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் இருக்க வேண்டும் என்பதற்கு. ஆனா கடைசியில என்ன ஆயிருச்சுன்னா, வாழ்க்கையில மாற்றம் இல்லை, ஆனால் காணிக்கைகள் மட்டும் நடக்கிறது. சபை கூடி வருதலிலே அவர்கள் ஃபாலோ பண்ணாங்க. பலி செலுத்துதலை விட்டு அவர்கள் ஓயவில்லை. ஓய்வு நாளிலும் அவர்கள் சரியாக ஓய்ந்திருந்ததையும் நாம பார்க்கிறோம். ஆனால் செய்ய வேண்டியவைகளை அவர்கள் செய்யவில்லை. அப்ப தேவன் இதை ரெண்டையுமே ஒரே மாதிரி எதிர்பார்க்கக்கூடியவராய் இருக்கிறார். இதை தனியாக பிரித்து விட்டால் இது வேலை செய்யாது. No use at all.